ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் சொல்லிருப்பா. கோடாலி வச்சுக்கிட்டு வணக்கம் சொல்கிற. சரியா? சரி, ஓகே. உங்கள்கிட்ட இப்போ என்ன சொல்ல போகிறோன்னா, தேங்காய் வெட்டிட்டு இருக்கோம். பார்த்தாலே தெரியும், பார்த்தாலே தெரியுது. மறுபடியும் ஏமா சொல்கிற அப்படின்றீங்களா? தேங்காய் வெட்டி அங்கே பாருங்க, பாருங்க எப்படி ஒழுகுது அப்படின்னா தேங்காய் தண்ணி குடிப்போம். உங்களுக்கும் என்ன தேங்காய் தண்ணி வேணா வாங்க நீங்களும், சரிங்களா? தேங்காய் வெட்டி தேங்காய் தண்ணி குடிச்சிட்டு இங்கே பாருங்க, இந்த பருப்பை எடுத்து அங்கே போய் கட்டுறோம்.
எப்படி இருக்கு பாருங்க தேங்காய்.
இங்கே போய் இப்படி காய வைப்போம். காய வச்சு அது 4 நாள் காய்ச்சின்னா அதை பருப்பாக எடுத்து காய வச்சுருவோம். அதை எடுத்த கொட்டாங்குச்சியை ஹோட்டலுக்கு கொடுத்துருவோம், சரிங்களா? கொட்டாங்குச்சி மட்டை, கொட்டாங்குச்சி மட்டை, சரியா? கொட்டாங்குச்சி மட்டையை காய வச்சுருவோம். இந்த தேங்காய் பருப்பை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆட்டி எண்ணெய் ஆட்டி பக்கத்தில் இருக்கவங்களுக்கு லிட்ரு 300 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க, சரிங்களா? அதை நாங்களும் யூஸ் பண்ணிக்குவோம். கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நாங்களும் யூஸ் பண்ணிக்குவோம்.
தலை குளிச்சுட்டு இந்த நம்ம என்னதான்
ஆட்டின எண்ணெய் தான். பாருங்க, குமார் 2-3 நாளாக எண்ணெய் வைக்காம பக்கத்துக்கு வா.
ஏய் பொறுத்துனா
2-3 நாளாக எண்ணெய் வைக்காம நிறைய எண்ணெய் வச்சிட்டாரு. அப்புறம் வேலைக்கு போகிறப்ப தலைக்கு ஷாம்பு போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு கிளம்பிடுவார். அப்படிதானே? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரிங்களா? இதான் இன்னைக்கு டெய்லியும் கத்திரிக்காய். இன்னைக்கு கத்திரிக்காய் அப்படிங்க போகலை, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி, நாங்கள் போகாட்டி என்ன அப்படின்ட்டு இந்த வேலையை பார்க்கலான்னு பார்த்துட்டு இருக்கோம். பச்சை மட்டையாக இருக்கிறத மட்டும் எடுத்து பாருங்க, இந்த மாதிரி தண்ணி பிடிச்சி வச்சுக்குவோம்.
இந்த காஞ்சதெல்லாம் எடுத்து தண்ணியில கீழே விட்டுருவோம்.
காஞ்சதெல்லாம் எடுத்து அப்படியே பூமி குடிச்சுக்கும், பூமி குடிச்சுக்கும், பூமி தண்ணி குடிச்சுக்கும்.
பூமி
அப்படின்னா தானே மறுபடியும் தேங்காய் தண்ணி நமக்கு தென்னை மரம் கொடுக்கும்.
தண்ணியில பூமி குடிக்கிறது, காஞ்ச போல நாங்கள் குடிக்கிறோம்.
ஆமாம், காஞ்ச தேங்காய் தண்ணி பூமி குடிச்சிரும், பச்சை தேங்காய் தண்ணி நாங்கள் குடிச்சிருவோம். காட்டு பிள்ளையா இந்த இதான் பச்சை தேங்காய் தெரியுதா? பச்சை தேங்காய், பச்சை தேங்காய், பச்சை தேங்காய் தெரியுது. இதுதான் காஞ்ச தேங்காய். ஏம்மா, இதுதான் காஞ்ச தேங்காய். இதுல தண்ணி இருக்கும், கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும், ஆனால் சுறுசுறுன்னு இருக்காது. இந்தா பாருங்க, ஐயோப்பா, தெரியுதா தெரியுதா தெரியுதா? தெரியுது. அந்த தண்ணியை பூரா நாங்கள் குடிச்சிருவோங்க. சரி, ஓகே. இந்த தான் இன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்லணும்னு வந்தோம், சொல்லிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த வார்த்தை சொல்லி, மறுபடியும் ஒரு நாள் சொல்லிக்கிறோம்.
ஓகே
ஓகே,
ஓகே, thank you.
பாய். நாங்கள் மறுபடியும் அவர் வர கூட நினச்சிட்டாரு, நான் போய் எடுத்து வைக்கணும். ஆமாம், அப்புறம் அப்புறம் திட்டு போகிறேன். ஏன் திட்டுவியா?
விட மாட்டேன், அடிச்சு அப்படியே மண்டை தேங்காய் போன மாதிரி பொழந்து விட்டுருவேன் மண்டையை.
ஏற்கனவே தேங்காய் உடச்சி மண்டை பொழந்துருச்சு. Okay, bye.